தனக்கு நலவாக இருந்தால் தா, இல்லாது விட்டால் தராது என்று கேட்பது கூடுமா? ஏனென்றால் ஹதீஸில் வந்து இறைவனத்தில் கேட்டால் உறுதியாக கேளுங்கள் என்று வருதே, எனக்கு குழந்தை நல்லதாக இருந்தால் தா, எனக்கு செல்வம் நல்லதாக இருந்தால் தா அப்படின்னு கேட்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படி என்று சொன்னால், Allah பிரார்த்திக்கிற நேரத்தில் இறைவன் இந்த உலகத்தில் அருளாக சொல்லக்கூடிய குழந்தைகள், செல்வங்கள், இவைகளை இறைவன்கிட்ட கேட்பதில் எந்த தவறும் இல்லை. ஏன்னா இறைவன் இவைகளை அருளாக என்ன செய்கிறான், சொல்கிறான். அதனால் இறைவன்கிட்ட நம்ம கேட்கிற நேரத்தில் யா Allah எனக்கு பொருளாதாரத்தை தா, எனக்கு அதே போல் நல்ல அதாவது குழந்தைகளை தா இப்படி என்று கேட்பதில் தவறு கிடையாது. ஆனால் எதை வந்து நம்ம எதை இந்த மாதிரி கேட்கலாம், நலவு இருந்தால் தா அப்படின்னு கேட்கலாம். ஒன்றை குறிப்பிட்டு, ஒரு நிகழ்வை குறிப்பிட்டு கேட்கிற நேரத்தில் நம்ம அப்படி கேட்கலாம். உதாரணமாக நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், குறிப்பிட்ட ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் யாரெல்லாம் நல்லதாக இருந்தால் எனக்கு ஏற்படுத்தித்தா, கெடுதியாக இருந்தால் என்னை விட்டு இதை தூரமாக்கு. இது வந்து ஹதீஸில் வந்திருக்குது. இது வந்து ஹதீஸில் வந்திருக்குது. அதாவது எனக்கு நலவாக இருந்தால் தான், கெடுதியாக இருந்தால் தூரமாக்கு. ஏன்னா நீங்கள் அதில் இது செய்கிறதா இல்லையா செய்கிறதா இல்லையான்னு ரெண்டு மனநிலையில் இருக்கிற நேரத்தில் நீங்கள் அதில் இது ஒன்று தான் எனக்கு அதான் என்று சொல்லி முடிவெடுக்கலாம் இருக்கிறீங்க. அப்போ அந்த முடிவெடுக்க முடியாத ஒரு நிலையில் இறைவனிடத்தில் நீங்கள் அதை சாட்டி இது நல்லதாக இருந்தால் ஏற்படுத்தி, கெட்டதாக இருந்தால் தூரமாக்கு, நல்லதாக இருந்தால் ஏற்படுத்திட்டு அதில் பரக்கத்து செய் அப்படி என்று சொல்லி துவா கேட்கறதுக்கு அதுவும் ஹதீஸில் வர்றதை பார்க்கிறோம். இறைவனிடத்தில் நம்ம ஒன்றை நல்லதாக கருதுகிறோம், பொருளாதாரம் எனக்கு நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நினைக்கிற நேரத்தில் நான் இறைவனிடத்தில் எப்படி கேட்கிறேன் என்று சொன்னால் என்னது, நீ விரும்பினாத்தான், இல்லைன்னா பரவாயில்ல, இந்த மாதிரி இறைவனிடத்தில் கேட்பது கூடாது. நீ விரும்பினால் தா, அல்லது எனக்கு என்னது தராத அப்படி என்று கேட்பதுதான் கூடாது. எப்படி நம்ம கேட்கலாம் அப்படி என்று சொன்னால், பொதுவாக இறைவனிடத்தில் கேட்கிற நேரத்தில் யா Allah நான் உன்கிட்ட பொருளாதாரத்தை கேட்கிறேன், இப்போ நீ எனக்கு இந்த பொருளாதார வசதிகள் என்பது எனக்கு ஏற்படுத்தினால் அது எனக்கு கெடுதி என்று உன்னிடத்தில் இருக்குமாக இருந்தால் அதை எனக்கு ஏற்படுத்தாது, அது ஹைரண்டி இருக்குமாக இருந்தால் ஏற்படுத்து. இப்படி கேட்பது ஹதீஸில் வழிகாட்டப்பட்டிருக்குது. எப்படி கேட்பது கூடாது அப்படி என்று சொன்னால், நம்ம ஒரு விஷயத்துல அதாவது உறுதியாக நமக்கு நலவு அப்படி என்று சொல்லி நம்ம ஒரு விஷயத்தை நினைச்சிட்டு இருக்கிறோம். அதை இறைவனிடத்துல கேட்கிற இடத்துல நீ விரும்பினா தான் இல்லாட்டி தராம அப்படி என்ற அமைப்புல நலவு கெடுதியெல்லாம் ஒரு புறம் விட்டுட்டு நீ தாரண்டா தா, இல்லைன்னா வேண்டாம், இந்த மாதிரியான அதாவது அதாவது அஸ்ம் இல்லாமல் ஃபல் யஅஸ்மில் மஸ்அலா கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை வந்து உறுதியாக கேளுங்க, யா Allah எனக்கு தா அப்படின்னு கேளுங்க. இப்போ உதாரணமாக இந்த ஹதீஸ் வந்து நலவை நலவாக இருந்தால் தா, கெடுதியாக இருந்தால் தராதன்றதுக்கு முரண் இல்லை. நலவாக இருந்தால் தா அப்படின்ற சொல்ற நேரத்தில் என்ன கேட்கிறோம்னா தாண்டு தான் கேட்கணும் இறைவன்ட்ட, எனக்கு தா அப்படின்றத நம்ம கேட்கிறோம். தர வேண்டாம் எப்ப நம்ம சொல்றோம், அது கெடுதியாக இருந்தால் எனக்கு தர தராதேன்னு சொல்கிறோம். எனவே கேட்கிற நேரத்தில் நம்ம உறுதியாக தான் நம்ம என்ன செய்கிறோம், கேட்கிறோம். தர வேண்டாம் என்று சொல்றது விரும்பினா தான், விரும்பாடி தராமரியே நம்ம சொல்லலை. நலவாக இருந்தால் தான், நலவில்லாட்டி தராத. எனவே தான் என்று சொல்ற நேரத்தில் நம்ம உறுதியாக தான் இறைவன் என்ன செய்கிறோம், அந்த இடத்துல கேட்கிறோம். கெடுதியாக இருந்தால் மட்டும் வேண்டாம் என்றோம். எனவே நலவு என்று நம்ம ஒன்றை கருதி கேட்டால் உறுதியாக நம்ம கேட்கணும். நமக்கு நலவா கெடுதியா அப்படி என்று இல் தெரியாது அப்படி என்று சொன்னால் நலவாக இருந்தால் தான், கெடுதியாக இருந்தால் தராதேன்னு கேட்கலாம். சரி, நம்ம ஒன்று நலவன் நினைக்கிறோம், அதுல கெடுதி இருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இருந்தேன்னு சொன்னா, யா Allah எனக்கு எந்த விஷயத்தை நீ தந்தாலும் அதுல எனக்கு பரக்கத்து செய், ஹலாலாக உண்ட தார நேரத்தில் எனக்கு பரக்கத்து செய், அதுல உன்னை உன் முகத்தை நாடக்கூடிய உனது திருப்தியை நாடக்கூடிய அந்த ஒரு பலனை அதுல தா, பாரிக் லீஃபி, அதை எனக்கு பரக்கத்து செய் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக கேட்கலாம். எனவே தா என்று விரும் நன்மை இருந்தால் தா என்று சொல்வது, நீ விரும்பினா தா, விரும்பாடி தராத அப்படி என்று சொல்வதற்கும் டிஃபரெண்ட் என்ன செய்யுது உண்டு என்பதை நம்ம இந்த விளக்கத்திலிருந்து நீங்க புரிஞ்சிருப்பீங்க.